ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் ஹாப்பி சண்டே. என்ன பண்ணுறீங்க? நாங்கள் வந்துட்டு சாப்பிட்டுட்டு எங்கே கிளம்பிட்டோம் பார்த்தீங்கன்னா, டைம் 9 மணி ஆகுது. சர்ச்சுக்கு போயிட்டு வரோம். வாங்க, செருப்பு போடுங்க, வாங்க வாங்க. டைம் ஆயிடுச்சு வேறு. போயிட்டு வரும்போது வீடியோ வந்து கண்டினியூ பண்ணுறேன். பாப்பா ரெண்டு பேர்த்துக்கும் புது ஸ்லிப்பர் ஒரே மாதிரி. அவங்க அப்பா நார்த்துக்கு போயிருந்தப்போ வாங்கிட்டு வந்திருந்தாங்க போன வாரம். அதை தான் போடுவேன்னு ஒரே அடம். சரி, சீக்கிரம் போடுங்க, போகலாம். சீக்கிரம் போடுங்க, சீக்கிரம் போடுங்க. அப்படி இல்லை, திருப்பி வைடா பாப்பா, திருப்பி வை. காமிங்க, நல்லாக்கா? காமி வந்து காமி. சூப்பர். எனக்கு மட்டும்தான் வாங்கிட்டு வரல. நல்லா இருக்கு. போங்க போங்க போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் சர்ச்சுக்கு போயிட்டு வந்தோம். டைம் பார்த்தீங்கன்னா 1 மணி ஆகுது. மட்டன் வந்து வாங்கிட்டு வந்தோம். மட்டன் வந்து குழம்பு வச்சுட்டு சாப்பாடு வந்து வடிக்க போகிறேன். கொஞ்சம் வந்து வாழைப்பழம் வாங்கிட்டு வந்தோம். அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு பாருங்கள், கிச்சன் அப்படியே கச்சாமுச்சான்னு போட்டு போயிட்டேன். இதை வந்து அப்படியே எடுத்து வச்சுட்டு இனிமேல் வந்துட்டு வேலையை பார்க்கணும். சரியான வெயிலுங்க. ஆனால்
ஃபஸ்ட்டு வந்து அரிசி வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் மற்ற வேலைகள்லாம் பார்க்கலாம். அரிசி சீக்கிரமாக ஊறிச்சு அப்படின்னா சாப்பாடு வந்து நிறையவும் வரும், நல்லாவும் இருக்கும். அதுக்காக தான் நான் வந்து சமையல்னால் சமையல் ஒர்க்கு மட்டும் பார்த்துட்டு இருக்க மாட்டேன். சைட் பை சைடு வந்து எல்லா வேலையுமே வந்து முடிச்சிடுவேன். அரிசி வச்சுட்டு ஒரு வேலை, அதுக்கப்புறம் குழம்பு வச்சுட்டு இந்த மாதிரி வந்து சைடில் சைடில் வந்து முடிச்சிடுவேன். சமையல் கட்டிலே நின்றுட்டு இருக்க மாட்டேன். மாவு வந்து பார்த்திங்கன்னா புளிச்சு போச்சு. காலையில் வந்து தோசை செஞ்சுட்டு அப்படியே வந்து கொஞ்சமாக இருந்ததுனால அப்படியே விட்டுட்டு போயிட்டேன். அதை வந்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றி எல்லாத்தையுமே வந்துட்டு கழுவு போட்டுட்டேன். வேர்க்கடலை பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் வந்துட்டு டப்பாலே போட்டு வச்சுருந்ததுனால ஒரு மாதிரி வந்து ஆயிடுச்சு. அதனால் அதையுமே வந்து வெயிலில் காய வச்சுட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறேன். ஒரு மாதிரி அந்த மேலே வந்து பூச்சி அரிச்ச மாதிரி ஆயிடுச்சு. அதையும் வெயிலில் காய வச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் வந்து கேஸ் எல்லாமே வந்து தொடச்சி விட்டுட்டேன். காலையில் வந்துட்டு என் ஹஸ்பண்ட் தான் வந்து தோசை ஊற்றுனாங்க நான் குளிச்சுட்டு இருக்கும்போது. அதனால அவங்க பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தோசையெல்லாம் அப்படியே மேலே இருந்தால் இருந்துச்சு. அதை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு தான் சமைக்க எனக்கு வந்து நல்லாயிருக்கும். அப்படியே சமைச்சோம்னா ஏதோ ஒரு மாதிரி இருக்கும். அதனால் க்ளீன் பண்ணிட்டேன். மட்டன் வந்து எடுத்து குக்கரில் வந்து வேக போட்டுருவேன். எப்போவுமே வந்துட்டு மட்டன் வந்துட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு அலசிட்டு அதுக்கப்புறம் தான் வேக போடுவேன். இப்போ பார்த்திங்கன்னா மட்டன் வேக வைக்கிறதுக்கு கொஞ்சமாக மட்டன் மசாலா, அதுக்கப்புறம் கொத்தமல்லி, கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து உப்பு, இது நாலுத்தையும் தான் போட்டு வேக வைப்பேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரெடி பண்ணிட்டேன் அப்படின்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து கூட போடுவேன். இன்றைக்கி வந்து இன்னும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ரெடி பண்ணலை. மட்டன் வேக வச்சுட்டு தான் போயிட்டு ரெடி பண்ணணும். இன்றைக்கி வந்து சின்ன வெங்காயம் தான் போட்டு குழம்பு வைக்க போகிறேன். சின்ன வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் ரெடி பண்ணுறதுக்காக போயிட்டேன். அந்த கேப்பில் பார்த்திங்கன்னா மட்டன் வந்து வெந்துடுச்சு. 2 விசில் தான் விட்டேன். சூப்பராக வந்து வெந்து வந்துருந்துச்சு.
இன்றைக்கி வந்து மட்டன் தண்ணி குழம்பு, அதுக்கப்புறம் மட்டன் சுக்கா தான் பண்ண போகிறேன். இதே பாத்திரத்தில் வந்து இதே குக்கரில் வந்து அப்படியே மட்டன் வந்து தாளித்து விட்டுடலாம் குழம்புக்காக அப்படின்னு சொல்லிட்டு வேறு பாத்திரத்துக்கு வந்து கறியெல்லாம் மாற்றிட்டேன். இப்படிலாம் பண்ணுறதுனால பாத்திரம் வந்து அதிகமாக சேராமல் கிச்சனில் வந்து சிங்க் ரொம்பாமல் பார்த்துக்கலாம். இன்றைக்கி வந்துட்டு இஞ்சி பூண்டு எல்லாத்தையுமே வந்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளியுமே வந்து அரைச்சி தான் சேர்த்தேன். என்ன டைம் ஆகிடுச்சு அப்படின்றதுனால சீக்கிரமாக வந்துட்டு வேகணும் அப்படின்றதுனால குக்கரில் வந்து தாளித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கறி எடுத்து கொட்டிட்டேன். அப்படியே பக்கத்தில் சாப்பாடும் வச்சு விட்டுட்டு நான் போயிட்டு மிஷினில் போயிட்டு துணியெல்லாம் போட்டுட்டேன். ஏன்னா இன்றைக்கி சண்டே அப்படின்றதுனால பெட்ஷீட்லாமே வந்து வாஷ் பண்ணுவேன். Bed cover, bedsheet, pillow cover எல்லாமே வந்து வாஷ் பண்ணிவிட்டு எல்லாம் மாற்றி விடுவேன். அந்த கேப்பில் போயிட்டு எல்லாத்தையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் பெட் கவரும் கையோட போட்டு விட்டுடலாம். ஏன்னா பாப்பா ரெண்டு பேரும் வந்து மிதித்து அழுக்கு பண்ணிடுவாங்க. அப்படியே எல்லாத்தையும் லைட்டாக தொடச்சி விட்டுட்டு பெட் கவரும் எல்லாத்தையும் மாற்றி விட்டுட்டேன். பெட் கவர் போட்டுட்டோன்னா மேலே ஏறி ஏறி போய் இங்கெல்லாம் க்ளீன் பண்ண முடியாது. அதனால் பெட் கவர் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வீக்லி ஒன்ஸ் தான் வந்து இந்த மாதிரி வந்து க்ளீன் பண்ணி விடுவேன். அப்போ தான் எனக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்க மாதிரி இருக்கும். டெய்லி என்னால் வந்து க்ளீன் பண்ணவும் முடியல. இது எல்லாமே முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா பெட் கவரும் போட்டு முடிச்சாச்சு. நான் இதெல்லாம் போட்டுட்டு வரதுக்குள்ளே பார்த்திங்கன்னா குழம்பு வந்து நல்லாவே வந்து கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. குழம்புலேருந்து வந்து கொஞ்சமாக வந்து கறியை வந்து எடுத்துட்டேன். ஏன்னா மட்டன் சுக்கா பண்ணுறதுக்காக குழம்புலேருந்து கொஞ்சம் கறியை வந்து எடுத்துட்டு மீதி குழம்புல வந்துட்டு தேங்காய் பால் ஊற்றி மறுபடியும் வந்து ஒரு கொதி விட்டு நல்லா வந்து கொதிக்க வச்சு கொத்தமல்லி தழை வந்து ஏற்கனவே போட்டிருந்தேன். மறுபடியும் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிட்டேன். என்னதான் மட்டன் ஃப்ரை மட்டன் சுக்காலாம் சாப்பிட்டாலும் குழம்புலேருந்து கறி சாப்பிட்ற டேஸ்ட்டு வேறு தான் அப்படின்றதுனால கொஞ்சமாக வந்து குழம்புல வந்து கறி வந்து விட்டுட்டேன். குழம்புலேருந்து கறி எடுத்துகிட்டு கொஞ்சமாக வந்து தேங்காய் பால் சேர்த்துக்கிட்டேன். ரொம்ப கொஞ்சமாக தான் சேர்த்து, தண்ணி குழம்பு அப்படின்றதுனால ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் ஒரு மாதிரி இருக்கும். லைட்டாக வந்து சேர்த்து அதில் உப்பு காரெல்லாம் செக் பண்ணிவிட்டு அடுப்பு வந்து ஆஃப் பண்ணியாச்சு. இந்த பக்கம் வந்து ஒரு பேன் வச்சு லைட்டாக எண்ணெய் ஊற்றிட்டு ஒரே ஒரு வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா வெங்காயம் போட்டால் டேஸ்ட் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கடுகும் கொஞ்சம் போட்டுட்டு வெங்காயம் போட்டு வெங்காயம் வந்து நல்லா வந்து கோல்டன் ப்ரௌனிஷ் கலரில் வந்துட்டு நல்லா வந்துட்டு சுருள சுருள வதக்கிட்டு அதுக்கப்புறம் எடுத்து வச்சுருக்க மட்டனையும் போட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். மட்டனும் வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட் மாதிரி ஆகணும். அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சமாக வந்து நான் வந்துட்டு பார்த்திங்கன்னா மட்டன் மசாலாவும் உப்பு மட்டும் கொஞ்சமாக லைட்டாக சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா காரத்துக்காக எதுவுமே சேர்க்கல. நான் வந்து குழந்தைங்களுக்கும் சேர்த்து செய்கிறதுனால குழம்புலையாக இருக்கட்டும் ஃப்ரைலையாக இருக்கட்டும் எல்லாமே வந்து காரம் கம்மியாக தான் போடுவேன். ஏன்னா எங்களுக்கும் தனியாக செய்ய மாட்டேன், எல்லாருக்கும் ஒன்றா தான் செய்வேன். மட்டன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்துட்டு ட்ரை ஆகிடணும். ட்ரை ஆகிட்டதுக்கப்புறம் தான் நம்ம பொடியெல்லாம் சேர்த்து மறுபடியும் நல்லா ட்ரை பண்ணணும். லாஸ்ட்டில் வந்து இறக்குறப்போ கொஞ்சமாக வந்து பெப்பர் சேர்த்து இறக்குனோம்னா டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நானும் வந்து கொஞ்சமாக பெப்பரும் கொத்தமல்லியும் சேர்த்து இறக்குனேன். நான் இதெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே டைம் பார்த்திங்கன்னா 2 மணி ஆகிட்டுருக்கும், 2:15 ஆகிட்டுருக்கும். ரொம்ப வந்து லேட் ஆகிடுச்சு இன்றைக்கி சண்டே. எப்போவுமே சண்டேலாம் வந்துட்டு 1 மணி 1:30க்கெலாம் வந்துட்டு சாப்பிட்ருவாங்க. இன்றைக்கி கொஞ்சம் லேட் ஆகிடுச்சி. எல்லாத்தையும் வந்து செஞ்சு முடிச்சுட்டு கையோடய வந்து கேஸ் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணிவிட்டேன். பாப்பா 2 பேரும் வெயிலில் போயிட்டு வந்ததுனால டயர்டில் வந்து தூங்கிட்டாங்க. நாங்கள் 2 பேரும் வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் பாப்பா 2 பேர்த்தையும் வந்து எழுப்பணும். நாங்கள் 2 பேரும் வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு போயிட்டோன்னா அதுக்கப்புறம் பாத்திரம் மட்டும்தான் வந்து கழுவுறதா இருக்கும். அதனால் இந்த வேலையெல்லாம் உடனே முடிச்சுட்டு போயிட்டேன்.
அதுக்கப்புறம் என்னங்க, எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாப்பிட்ற வேலை தான். நான் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன் போட்டு. என் ஹஸ்பண்ட் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. எங்கே நீங்கள் மட்டும் போட்டு சாப்பிட்றீங்கன்னு கேட்காதீங்க. நான் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். நல்லா இருந்துச்சு, டேஸ்ட் வந்து நல்லா இருந்துச்சு. சூடாக சாப்பிடும்போது வந்துட்டு ஒரு மாதிரியாக தான் இருக்கும். நான் எனக்கு வந்து பசி எப்படி இருந்தாலும் சூடாகவே சாப்பிட்டேன். நல்லா இருந்துச்சு, ரொம்ப டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு. ரசம் இருந்திருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் இதுக்கே டைம் ஆகிடுச்சு. ரசம் வைக்க எங்கேருந்து டைம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறத வச்சு அதை அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டாச்சு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வந்து லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப் பண்ணிக்கோங்க. Bye, take care all, bye. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.